நிம்மதியா வாழ இந்த ஐந்து பேரை தூக்கி எறிங்க. ஒன்னு, உன்னை விமர்சிப்பவர்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் தவறு கண்டுபிடிப்பார்கள் அல்லது உங்களை தொடர்ந்து விமர்சிப்பார்கள். இவர்களால் உங்கள் தன்னம்பிக்கை குறையும். இவர்களை இப்போதே தூக்கி எறிங்க. இரண்டு, ஆற்றலை உறிஞ்சுபவர்கள். எப்போதும் எதிர்மறையாக பேசுவார்கள். தங்கள் குறைகளையும் கவலைகளையும் மட்டுமே பேசி உங்கள் ஆற்றலையும் நேரத்தையும் முழுவதுமாக உறிஞ்சுவார்கள். இவனுங்க பேச்சுக்கு காது கொடுத்தா உங்க நிம்மதி காலி. மூன்று, பொறாமைப்படுபவர்கள். உங்கள் வெற்றிகளைக் கண்டு உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையாமல் பொறாமைப்பட்டு உங்களை இழிவுபடுத்த முயற்சிப்பார்கள். நாலு, நாடகத்தை உருவாக்குபவர்கள். தேவையில்லாத சண்டைகள், குழப்பங்கள், வதந்திகள் ஆகியவற்றை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையை சிக்கலாக்குவார்கள். ஐந்து, உணர்ச்சிகளை கையாள்பவர்கள். தங்கள் சுயநலத்திற்காக உங்கள் உணர்ச்சிகளை பயன்படுத்தி உங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்கள். ஆறு, பொறுப்பேற்காதவர்கள். தங்கள் தவறுகளுக்கு எப்போதும் உங்கள் மீது பழி போடுபவர்கள். இந்த மாதிரி பொறுப்பேற்காதவர்களை உங்கள் வாழ்க்கையில ஒரு செகண்ட் கூட வச்சுக்காதீங்க. இதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்க, தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போல உளவியல் உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.